மாண்பு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் இந்த பேனையை அலங்கரித்து கொண்டிருக்கும் சாதனையாளர்கள் அனைவருக்கும் என ஒவ்வொரு பேரும் இருக்கலாம் பட்டு நான் பக்கத்தில் இருந்து முதல்வரின் கடியாரத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறேன் அதனால் நான் சொல்ல வேண்டிய கதை ஒரு அறுபத்தஞ்சு வருடத்து கதை அதை நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல ஒவ்வொருத்தரும் அவரை பற்றி ஒரு புஸ்தகம் எழுதக்கூடிய அளவுக்கு பர்சனல் அனுபவங்கள் இருக்கிறது அவர் எவ்வளோ பெரிய சுமையை தாங்கி கொண்டிருந்தார் என்பதெல்லாம் எனக்கு தெரியாது சின்ன குழந்தையாக நான் அங்கே போனேன் அங்கே இருந்த மாந்தோப்பில் ஆஃப் சீசன் அங்கே மாங்காய் முளைக்கும் ஏவிஎம்மில் மட்டும் வேறு எங்கேயும் இருக்காது அது காரணம் அவங்க கண்டினியூட்டிக்காக மாம்பழத்தையும் செஞ்சு வச்சிருவாங்க நான் அதை போய் முத முதல்ல அந்த மண் மாம்பழத்தை கடிச்சிட்டு அதுக்கப்புறம் சினிமான்னா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டேன் நான் ஆக என்னை அந்த வயசுலேருந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க இவங்க படத்துக்கு வைத்த டைட்டில் எல்லாமே ஒரு குழந்தைய கொஞ்சம் மாதிரி தான் எனக்கு வச்சுருக்காங்க எனக்கு தகுதி இருக்கோ இல்லையோ வரவேணுங்கிற நல்ல குணங்களெல்லாம் வர வேண்டும் என்று அவர்கள் நினைப்பதையெல்லாம் என் படத்துக்கு டைட்டிலாக வச்சிருவாங்க அது நீ பார்த்தீங்கன்னாலே தெரியும் எனக்கு கொஞ்சம் மாதிரி தான் இருக்கும் அவருக்கு எந்தெந்த விஷயங்கள் பொருந்துமோ அதெல்லாம் எனக்கும் பொருந்தும் அவரும் சகலகர்கள் லாபத்தில் வருதான் அதெல்லாம் தனக்கு இருக்கிற புகழையெல்லாம் அவர் அப்படி கொடுப்பார் அவர் நான் அவர்கிட்ட சின்ன வயசுலேருந்து இருந்ததுனால கொஞ்சம் தைரியமாக பேசுவேன் இப்போ சொன்னார் இல்லையா வைரமுத்து சார் சொன்னார் இல்லை நீங்கள் யாரு எனக்கு தெரியும் தெரிஞ்சிருந்தா கூட நான் போய் அவங்க கூட தைரியமாக பேச முடியும் ஒரு முதலாளி அப்படிங்கிறது எனக்கு தெரிய புரியறதுக்கே ரொம்ப நாளாச்சு அதுவும் சகலகலால் அவனுக்கு பிறகு இப்படிலாம் அதிக பிரசனம் செய்யக்கூடாது என்பதை எப்படி களத்தூர் கண்ணமாக எனக்கு டைலாக் சொல்லி கொடுத்தாங்களோ அந்த மாதிரி சொல்லி கொடுத்தவர் முத்தராம் சார் அவர்கள் இப்போ எனக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது ஒரு வர முடியல அவர் தான் போய் அங்கே அவர் பேசினதும் எனக்கும் ஏவிஎமுக்கும் உள்ள தொடர்பு என்ன என்பதே உங்களுக்கு விளக்கம் இது ஏவிஎம் குடும்பம் என்று சொல்லும் அவர்களுடன் ஒட்டிக்கொள்வதில் எனக்கு பெரிய பெருமை அந்த உரிமையை அவர்கள் கொடுத்ததற்காக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் இங்கு வந்திருப்பவர்கள் எல்லோருமே சம்பிரதாயத்திற்காக வரவில்லை என்பது எனக்கு தெரியும் அவர்கள் எல்லோருமே அன்பிற்காகவும் மரியாதைக்காகவும் வந்தவர்கள் மாண்பு மிகு முதல்வர் உட்பட இந்த வளாகம் நான் களத்தவர் கண்ணமாக படிக்க ஆரம்பித்த போது ஏவிஎம் இன்ஸ்டிடியூஷனில் நான் படித்தேன் என்பதில் எனக்கு பெருமை அது ஏதோ ஜோக்குன்னு இருக்காங்க இல்லை மேடை அலங்காரத்துக்காக நான் சொல்லும் ஒரு விஷயம்னு அல்ல அது மிக அல்ல நாங்கள் படித்த விஷயங்கள் தான் எனக்கு இன்று வரை எடுத்து கொண்டிருக்கின்றன என்பது மிக இல்லாத ஒரு கூற்று அது அதை வழிமொழிய எனக்கு மூத்தவர் எஸ்பிஎம் அவர்கள் இருக்கிறார்கள் அவர்கள் கற்றுக்கொண்டதெல்லாம் இந்த பள்ளியிலிருந்து தான் இந்த பள்ளி இந்த இருந்து வந்தவங்க எல்லாமே இன்ஸ்டியூஷனாக மாறிட்ட அந்த அதிர்ஷ்டம் இந்த காம்பவுண்டில் நிகழ்ந்திருக்கிறது இனியும் நிகழ வேண்டும் என்பது தான் என்னுடைய ஆசை இந்த பள்ளிக்கூடம்லாம் அப்போ கட்டலை நான் கேட்டுருந்தேன் அவர்கிட்ட பாலசுப்பிரமணியன் சார்கிட்ட அப்படி கட்டியிருந்தாங்கன்னா நான் படித்தும் இருப்பேனும்னுமோ இதே பள்ளிக்கூடத்தில் என்ன சேர்த்துட்டு இருப்பாங்க வேற பள்ளிகளில் சேர்த்துக்கிறது கொஞ்சம் யோசிச்சாங்க என்னுடைய குணாதிசயம் தெரிந்து என்னை எப்படி வழி நடத்த வேண்டும் என்று தெரிந்த பள்ளி ஏவிஎம் பள்ளி சிறப்பாக கற்றுக் கொடுத்தார்கள் நான் தவறு செய்யும் போது சத்தமாக சொல்லாமல் நான் நல்லதுகள் செய்யும் பொழுதெல்லாம் என்னை தோளில் தூக்கி கொண்டாடியவர் சரவணான் சார் அது நான் அவர் ராஜபார்வை முடிந்த பிறகு அவர் சொன்னார் நான் இப்படி பண்ணலாம் சார் அப்படி பண்ணலாம் சார் என்ன சார் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இருப்பேன் எடுத்து பாருங்க கமல் எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பாங்க எடுத்து பாரு கமல் எடுத்து பாருடா கமல் தான் பேசியிருப்பாரு சார் இல்லவே இல்லை நான் பதினாறு வயசுல மறுபடியும் அசிஸ்டண்டா சேர்ந்த போது அவர் மட்டும் இல்லை எஸ்பிஎம் சாரும் என்ன வாங்க கமல் அப்படின்னாரு ஏதோ தப்பு பண்ணிட்டம் போல் என்ன நீங்க வாங்க போங்கன்னு சொல்றாங்களே அப்படின்னு நினச்சிருந்தேன் அப்புறம் என்ன கூப்பிட்டு சொன்னாங்க நீயும் இன்னுமே எல்லாரையும் அப்படியே சொல்லு நான் இன்னி வரலாம் அப்படி தான் இருக்கேன் சார் அந்த பாடத்திற்கும் நான் ஏவிஎம் இருக்கு நன்றி சொல்ல வேண்டும் அது ஏவிஎம் என்பது நான் அவர் பெரியவரை பார்த்துருக்கேன் அவர் இல்லாத மாதிரியே தெரியாமல் வழி நடத்திய ஒரு முக்கியமான மகன் இவர் அந்த நாலு பேரை தூக்கி பிடிச்ச இன்ஸ்டிடியூஷன் தான் அது ஆனால் அவர் இல்லாத குறைங்கிறது முக்கியமாக தொழிலாளர்களுக்கு வரும் மந்தி மாதிரி இல்லைங்க அப்படின்னு அப்படி யாருமே சொல்லலை இப்போ எஸ்பிஎம் சார் வந்து அவரை வந்து இன்னைக்கு வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துக்கிங்கன்னு பிடிச்சி தள்ளி விடணும் அவரை அங்கே வந்து இருப்பாங்க இருந்த இருந்தபோது கூட அந்த ஏவிஎம் செடி வாடிடக்கூடாதுங்கிறதுக்காக பக்கெட்ல தண்ணி எடுத்து ஊற்றுனவங்க இருக்காங்க இது எப்படி இந்த மாதிரி விசுவாசம் ஒருத்தருக்கு கிடைக்கும்னா நல்ல முதலாளிக்கு தான் கிடைக்கும் தன்னுடைய மக்களை தன்னுடைய ஒர்க்கர்ஸை ஜாக்கிரதையா பார்த்துக்கணும்னு எவர் நினைக்கிறாரோ அவர் பெருந்தலைவர் அப்படிப்பட்ட ஒரு பெருந்தலைவர் இங்கே இருக்கிறார் அந்த பென்ஷன் ஊதியம் இருபத்தி மூன்று கோதிகை கைகள் வைத்ததற்கு ஆச்சரியப்படும்படி அதற்கு பதில் சொல்வதாக இல்லை செயலில் செய்து காட்டி இருக்கிறார் இந்த அரங்கத்தில் அந்த நன்றியை சொல்வது முதல்வருக்கு செய்யும் கௌரவமாகும் காரணம் இந்த வளாகமே உருவாக்கப்பட்டது அவர்கள் தொழிலாளர்களுக்காக அதனால தான் சொன்னேன் நான் கொஞ்சம் அது நான் படிக்கிற காலத்தில் இதை கட்டியிருந்தா படிச்சிருப்பேங்கிற அளவுக்கு எனக்கே இருக்குன்னா அங்கே இருக்கிற தொழிலாளர்களுக்கு எவ்வளோ பெருமையாக இருக்கும் இந்த பெருமையெல்லாம் அவங்க பெருசாக வெளியே சொல்லிக்கிட்டது கூட கிடையாது இந்த மேடையில் சொல்லும்போது தான் தெரியும் காந்தியார் அவர்கள் பார்த்த முதல் படம் என்னன்னு பார்த்தா அதுலேயும் பெருமை இருக்குது ஏவிஎம்க்கு அவங்க தொழில்நுட்பத்தில் செய்திருக்கும் எல்லாம் இன்று நாங்கள் செய்ய முயன்று கொண்டிருக்கிறோம் இந்த வசதிகள் இந்த டெக்னிக் இல்லாத போது சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொல்லிக்கொண்டே போக முடியும் இப்போ குஹன் சார்லாம் விளையாடி இருக்கிற ஒரு சறுக்கு மரம் ஒன்று இருக்கும் எதிர்க்க இப்போ இருக்கிற அந்த பங்களாவுக்கு அது இருக்குது முதல்ல அதுதான் பங்களாவாக இருந்துச்சு அதில் எப்படியாவது போய் விளையாடணுன்னு முத்துராமசார் அங்கெல்லாம் போகக்கூடாது நீங்கள் வா கூப்பிட்டு வருவார் அங்கே விளையாடவே விட மாட்டேங்களா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தபோது அதே இடத்துல எனக்கு ராக் ரோல் தேட்டர் போட்டு கொடுத்து அதில் டப்பிங் பேச வச்சாங்க அந்த கருவி தான் நான் விளையாடுவதற்கு சரியான கருவி என்று என்னை ஒரு பிள்ளையாகவே சொன்னார்கள் அதனால்தான் பேர் செல்லும் பிள்ளை என்று அவர்கள் படத்திற்கும் பெயர் வைத்தார்கள் இங்கே ஐயா அவர்கள் பேசவிருக்கிறார்கள் அவருக்கும் நிறைய கதை இருக்கிறது இந்த சரவணன் சாருடைய அறுபத்தைந்து வ வருடத்தில் அத்தனை வருடத்திலும் எனக்கு தொடர்பு இருந்திருக்கிறது என்பதில் எனக்கு பெருமை காரணம் அவர் பிடிச்சிக்கிட்டு நடந்து வந்த பிள்ளை இன்று இந்த மேடையில் அவருக்காக நினைவை ஒன்றை உங்கள் முன்வைக்கிறது அவ்வளவுதான் வைரமுத்து அவர்கள் சொன்னது போது பெருசா கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா அவர் செய்த நல்லவைகள் எல்லோர் மனதிலும் ஒரு புன்னகையை வர வழைக்கும் அதற்கு நன்றி சொல்வோம் அவர் என்றும் நம்முள் திகழ்ந்து கொண்டிருப்பார் என்னை பொறுத்தவரை என்னுள் நிகழ்ந்து கொண்டிருப்பார் அவர் இருக்கிற மாதிரியே பேசிட்டு இருக்கிற மாதிரியே எனக்கு தோணும் ஏன்னா அப்படிப்பட்ட நல்ல அட்வைசஸ் சில சமயம் கேட்டிருக்கேன் சில சமயம் கேட்காம இருந்திருக்கேன் கேட்ட போதெல்லாம் கிடைத்த பலனுக்கான நன்றி இந்த மேடையில் சொல்வதுதான் சரியாக இருக்கும் நன்றி ஐயா